Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். பொள்ளாச்சி காவலர் குடியிருப்பு புதிய கட்டிடம் கட்ட தமிழக முதல்வர் காணொலி காட்சி மூலம் அடிக்கல் நாட்டினார். தோட்டத்து சாலைகள் மற்றும் போக்குவரத்து காவலர்கள் கூடுதலாக நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாவட்ட எஸ்பி பேட்டி. பொள்ளாச்சியில் கடந்த 30 வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட காவலர் குடியிருப்பு பகுதிகள் முற்றிலும் சேதமடைந்ததால் கடந்த 2015ஆம் ஆண்டு இடிக்கப்பட்டது. இதனையடுத்து காவலர்களின் நலன் கருதி தமிழக முதல்வர் ஸ்டாலின் இன்று காணொலி காட்சி மூலமாக புதிய குடியிருப்புகள் கட்ட அடிக்கல் நாட்டினார். இதில் 194 காவலர் குடியிருப்பு, 20 உதவி ஆய்வாளர்கள் குடியிருப்பு, 8 ஆய்வாளர் குடியிருப்பு என்று 222 குடியிருப்புகள் கட்டப்பட உள்ளது. இதன் மொத்த மதிப்பு ரூபாய் 75 கோடியாகும். 2 ஆண்டுகளுக்குள் இந்த குடியிருப்புகள் முற்றிலும் கட்டப்பட்டு காவலர்களின் பயன்பாட்டிற்கு தரப்படும் எனவும், விவசாய தோட்டங்களில் குற்ற சம்பவங்கள் தடுக்கும் விதமாகவும் பொள்ளாச்சி பகுதிகளில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க கூடுதலாக போக்குவரத்து போலீசார் விரைவில் நியமிக்கப்படுவார்கள் எனவும், கடந்த 2 தினங்களுக்கு முன்பு ரூபாய் 1 லட்சம் மற்றும் 50 பவுன் நகை திருட்டு போன சம்பவத்தில் போலீசார் விரைந்து நடவடிக்கை எடுத்தார்கள். குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார்கள். கோவை மாவட்டத்தில் இதுவரை ஏற்பட்ட குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டவர்கள் விரைந்து கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று மாவட்ட எஸ்பி கார்த்திகேயன் தெரிவித்துள்ளார்.
கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி சப்டிவிஷனில் இன்றைக்கி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் காவலர்களுக்கும் ஆய்வாளர் மற்றும் உதவி ஆய்வாளர்கள் அவங்களுக்கு வந்து குடியிருப்பு கட்டுறதுக்கான இன்றைக்கி அடிக்கல் நாட்டு விழா திறந்து வச்சுருக்காங்க. அந்த ஸ்பாட் நம்ம இங்கே விசிட் பண்ண வந்திருக்கோம் இன்றைக்கி. அதில் பார்த்தீங்கன்னா 194 காவலர்கள், போலீஸ் கான்ஸ்டபிள்ஸ் அவங்களுக்கு வீடு, 20 சப் இன்ஸ்பெக்டர்ஸ் உதவி ஆய்வாளர் மற்றும் மொத்தம் 8 இன்ஸ்பெக்டர்ஸ் அவங்களுக்கு வந்து காவலர் குடியிருப்பு கட்டுறதுக்கான வேலைகள் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணப்படுது. அதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 3.39 ஏக்கர் அளவுக்கான இடம் அதில் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அந்த வேலைகளை இன்றைக்கி இருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. Thank you.
எத்தனை நாளில் முடியும்?
நம்ம ஆல்ரெடி ரொம்ப டீட்டெயில்டாக நம்ம விழிப்புணர்வு பண்ணிகிட்ருக்கோம். இப்போது இந்த தோட்டத்தில் இருக்கவங்களுக்கு வந்து எல்லா காவலர்களும் போயிட்டு அந்த இடத்துல எனுமரேஷன் ப்ராசஸ் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறது மற்றும் அந்த இடத்துல கூடுதலான காவலர்களை வந்து பீட் போலீஸ் ரோந்து பணியில் ஈடுபடுத்துறது, சில ஸ்பெசிஃபிக் ஏரியாவில் வந்து துப்பாக்கி ஏந்த காவலர்கள் வந்து ரோந்து பணியில் ஈடுபடுறதுன்றது நம்ம தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். அதை சார்ந்த விழிப்புணர்வு நானும் நேகமம், கோமங்கலம், சுல்தான்பேட்டை, வடக்கிப்பாளையம் இந்த இடங்களில் நானே பர்சனலாகவும் போய் பண்ணிகிட்ருக்கேன்.
டோட்டலாகவே போலீஸ்.